Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, 11th new book சிறப்பு தமிழில் உள்ள சிற்றிலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிற இந்த பாடத்தை தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பகுதி. நமக்கு தெரியும் 96 வகையான சிற்றிலக்கியங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு இப்போ இந்த பாடத்துல என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சிற்றிலக்கிய பாடல்கள்னா என்ன, எதை நம்ம வந்து சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்றோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, சூபித்துவத்தை பேஸ் பண்ணி ஆசிய உம்மா அப்படின்றவங்க நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. அவங்க எழுதின ஒரு கன்னி பாடல், அதாவது இரண்டடி எதுகையால் பாடக்கூடிய பாடல், பேரானந்த கன்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கு. ஸோ அந்த பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, சர்வ சமய சமரச கீர்த்தனைகள்னா என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. குடும்ப சம்பந்தப்பட்ட ஒரு கீர்த்தனை, அதாவது தாய் தந்தையரை வணங்குதல் அப்படின்னு சொல்லிட்டு மாயூரம் வேதநாயகர் அவர்கள் எழுதின ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து தாய் தந்தையரை எந்த மாதிரி வணங்கணும், அவங்க நமக்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கறது எல்லாத்தையுமே அந்த பாடல்ல வந்து கொடுத்துருப்பாங்க. அப்புறம் அந்த மாயூரம் வேதநாயகர் இருக்கா இல்லையா, அவரை பத்தியும் சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். அண்ட் இது ரொம்ப முக்கியமான பகுதி, நல்லா வீடியோ பார்த்துக்கோங்க, முக்கியமான பாயிண்ட்ஸை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா சிற்றிலக்கியம்னா என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் 96 வகையான சிற்றிலக்கியங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம எதை சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, பேரிலக்கியங்கள் அப்படின்றது வந்து அறம், பொருள், இன்பம், வீடுன்னு சொல்லக்கூடிய 4 விஷயத்தையும் பாடும் இது பேரிலக்கியங்கள். ஆனா நம்மளுடைய சிற்றிலக்கியங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த 4ல ஏதாவது ஒன்றோ பலவோ குறைந்து வரும் தன்மையில் அமைந்த இலக்கியங்கள் தான் எது, சிற்றிலக்கியங்கள். அப்ப இந்த 4ல ஒன்னோ ரெண்டோ இல்ல நிறையவோ கம்மியா பாடக்கூடிய அந்த பாடல்கள் எல்லாமே என்னன்னு சொல்றோம், சிற்றிலக்கிய பாடல்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, சிற்றிலக்கியங்கள் தொல்காப்பியம் கூறும் விருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய வனப்பினுள் அடங்கும். பொது கவிதையில பார்த்தோம், விருந்து அப்படின்னா புதுமை அப்படிங்கிற பொருள்ல தொல்காப்பியர் வந்து தொல்காப்பியத்துல எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. சோ அதுதான் இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் நான் சொன்ன மாதிரி 96 வகையான சிற்றிலக்கியங்கள் வந்து இருக்கு. தூது, உலா, பரணி, குறவஞ்சி, பள்ளு, அந்தாதி, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ், சதகம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். மொத்த நம்பர்ஸ் வந்து 96 வகையானது சிற்றிலக்கியங்கள் இருக்குன்னு. அதுல சில இதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம இங்க பார்த்த இந்த தூது, உலா, பரணி, குறவஞ்சி, பள்ளு, அந்தாதி, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ், சதகம், இது எல்லாமே. இந்த சிற்றிலக்கியங்கள் வந்து காலத்தை குறிப்பிட்ட வரையறைக்குள் அடக்கிவிட முடியாது. அதாவது ஒவ்வொரு காலம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோம், சங்கம் அறிவிய காலத்துல எழுந்த நூல்கள், சங்க காலத்துல எழுந்த நூல்கள், அதுக்கப்புறம் 19ஆம் நூற்றாண்டுல எந்த மாதிரி இருந்தது, 18ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில எந்த மாதிரி இருந்தது இந்த கவிதையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவிதை அந்த ஒரு பார்வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடத்துல பார்த்தோம். ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா சிற்றிலக்கியங்களை இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் காலத்துக்குள்ள குறிப்பிட்ட வரையறைக்குள்ள அடக்கிட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. எதனால அப்படின்னா, சங்க காலத்துல இருந்து இன்று வரை பெரிதும் சிறிதுமாக இவ்வகை இலக்கியங்கள் தொடர்ந்து எழுதப்பட்டுதான் வருது. நம்ம பார்த்தோம் இல்லையா, மரபு பாடல்களும் அதே மாதிரிதான் பார்த்தோம். சங்க காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் புது கவிதையெல்லாம் இருந்தாலுமே கூட நமக்கு இப்பவும் மரபு வழி பாடல்கள் வந்து எழுதுறாங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதே மாதிரிதான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. இந்த சிற்றிலக்கியங்களும் வந்து சங்க காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நிறைய சிற்றிலக்கியங்கள் வந்து எழுதப்பட்டு வருகிறது. இது வந்து வட்டார சார்புடையதா இருக்கு. பல்லவர் காலத்தில் பக்தி இலக்கியங்கள் செழித்தோங்கியதை போல நாயக்கர் காலத்தில் இந்த சிற்றிலக்கியங்கள் வந்து செழித்தோங்கி இருக்கு. அப்ப இது ரொம்ப முக்கியமானது. பல்லவர் காலத்துல பக்தி இலக்கியங்கள் ஃபேமஸா இருந்திருக்கு. நாயக்கர் காலத்துல நம்மளோட 96 வகையான சிற்றிலக்கியங்களும் ஃபேமஸா இருந்திருக்கு. எந்த மன்னர்களுடைய காலத்துல இது சிறப்பா இருந்தது அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஆசிய உமா அப்படின்றவங்க நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. அதுவும் பர்டிகுலரா சூபித்துவத்தை பேஸ் பண்ணி இவங்க பாடல்கள் எழுதியிருக்காங்க. அதை தான் நமக்கு இங்கே கொடுத்திருக்காங்க. மெய்ஞான தேடலையும் மறைபொருளையும் சார்ந்த ஆன்மீக உட்பரிமாணத்தையும் குறிப்பதே சூபித்துவம். மெய்யியல் தத்துவத்தை பேஸ் பண்ணி பாடல்கள் எழுதுனது சித்தர்கள்னு பார்த்தோம். இங்க சூபித்துவம்னா என்ன கொடுத்திருக்காங்கன்னா மெய்ஞான தேடலையும் மறைபொருள் சார்ந்த ஆன்மீக உட்பரிமாணத்தையும் குறிக்கிறது தான் என்னது சூபித்துவம். அதோட தொடக்க புள்ளியாக யார் யார் இருந்திருக்காங்க அப்படின்னா அலி இபின் அலி தாலிப் அப்படின்றவர் கருதப்படுறார். அதோட தொடக்க புள்ளி, சூபித்துவத்தோட தொடக்க புள்ளி யார் அப்படின்னு கேட்டா இந்த அலி இபின் அலி தாலிப் அப்படின்றவங்க கருதப்படுகிறார். சூஃபித்துவத்தோட ஆணி வேர் வந்து இஸ்லாத்தை வந்து அடிப்படையான மனித நேயத்திலும் ஆன்மீகத்திலும் வேரூன்றி இருக்கு. இந்த சூபித்துவம் வந்து எது எதுல வேரூன்றி இருக்குன்னா இஸ்லாம் மதம் இருக்கு இல்லையா, அதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னா மனித நேயம் தான். ஸோ அந்த மனித நேயத்திலையும் ஆன்மீகத்திலையும் இந்த சூஃபித்துவம் வந்து வேரூன்றி இருக்கு. தத்துவ கோட்பாடுகளையும் அறிவு சார்ந்த தர்க்கங்களையும் தாண்டி ஆழ்ந்த அன்பையும் பக்தியையும் வலியுறுத்தும் அக தரிசனம் தான் சூபித்துவத்தோட அடிப்படை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சூபித்துவம்னா என்னன்னு பார்த்துட்டோம். ஸோ இதோட அடிப்படைங்கிறது என்னது, மெயினா வந்து அன்பையும் பக்தியையும் வலியுறுத்தக்கூடிய ஒரு அக தரிசனம் தான் என்னது சூபித்துவத்தோட அடிப்படை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா தூய்மையான ஆன்மீக தேடல்ல மானுட இருப்பினை மீட்பதே சூஃபிகளோட நோக்கம். சூஃபிகளோட அடிப்படை என்ன, அதனுடைய நோக்கம் என்ன, சூபித்துவம்னா என்ன, யார் அதனுடைய தொடக்க புள்ளியா இருக்கா அப்படிங்கறதுதான் இந்த பேரால நம்ம பார்த்திருக்கோம். ஓகே, இந்த ஆசிய உமா பேரானந்த கன்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க இல்லையா. நம்ம இந்த ஆசிய உமா அப்படின்றவங்க ஒரு கன்னி வகை பாடல் எழுதியிருக்காங்க. கன்னி அப்படின்னா 2 அடி எதுகையால் பாடப்பட்ட செய்யுள் வகைன்னு நம்ம 7th படிச்சிருப்போம். ஸோ அது மாதிரி ஒரு பாடல் வந்து இந்த ஆசிய உமான்றவங்க எழுதியிருக்காங்க. அதை தான் நமக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த பாடலை பார்த்துட்டு அதனுடைய பொருள் என்னன்றதை சொல்றேன். எத்தனையோ ஓதிடினும் எவ்விதங்கள் கற்றாலும் சித்தந்தெளியாதற்கு சித்தி ஜெயமோ பேரானந்தமே. அதாவது எத்தனையோ ஓதிடினும் அப்படின்னா எத்தனை வேதங்களை எந்த முறையில கத்துக்கிட்டாலும் அறிவுல தெளிவடையாதவர்கள் தெளிவடைகிறது தான் பேரின்ப நிலை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சித்தம்னா உள்ளம். அப்ப உள்ளத்தால அந்த அறிவுல தெளிவடையாம யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களால அந்த பேரின்ப நிலை அப்படிங்கிறத அடையவே முடியாது அப்படிங்கறதான் இந்த வரியில சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பணமும் சனமும் பண்பான ஆஸ்திகளும் ஜனங்களை விட்டே கையிலே சதமோ பேரானந்தமே அப்படின்னா அதாவது சேர்த்த பொருட்செல்வங்கள், பணம்னா என்னது, நம்ம சேர்த்து வச்ச பணங்கள் பொருட்செல்வங்கள் எல்லாம், அப்புறம் மக்கள் உறவினர்கள், அப்புறம் நேர்மையா சொத்து சேர்த்து வச்சிருக்கிற எல்லா விஷயமுமே. அதாவது பண்பான ஆஸ்தின்னும் பொழுது ஆஸ்தினா சொத்து தானே, அதான் பணம், அப்புறம் வந்து மக்கள் உறவினர்கள், அப்புறம் ஆஸ்தி சொத்துக்கள், இது எல்லாமே வந்து நம்மளுடைய இறுதி நாட்கள்ல நம்மளோட கூட வராது. பேரானந்த நிலை மட்டும்தான் இறுதியானது அப்படிங்கிறத இந்த வரியில சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆண் என்பதும் பெண் என்பதும் ஆதி என்று வேறொன்றில்லை, தான் என்பதை அறிய தவமருள் பேரானந்தமே. அதாவது ஆண் பெண் அப்படிங்கிறது வந்து அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பழமையான விஷயம் தானே தவிர தான் அப்படிங்கிறது தான் நிலையானது, தான் அப்படிங்கிற அந்த விஷயத்த உணர்றதுதான் பேரின்ப நிலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆசிய உமா அவர்கள் சொல்லியிருக்காங்க. கடைசி வரி பாருங்க, மூலப்பொருளை நன்றாய் மௌனமுடனே அறிந்தால் வளைப்பிராயம் வந்து வாய்க்குமே பேரானந்தமே அப்படின்னா உலகில் மூலப்பொருளை மௌனமாய் உணர்ந்து அறிந்தால் என்றும் இளமையாய் இருக்கும் நிலை உண்டாகும். அதாவது இந்த நாலாவது வரியில என்ன சொல்லியிருக்காங்க, பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அமைதி நிலை என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த 8 லைன்ஸ்ல நமக்கு 4 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு லைனுமே வந்து ஒவ்வொரு கருத்தை வந்து பேஸ் பண்ணி இருக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அறிவுல தெளிவு அடையாதவர்கள் தெளிவு அடையக்கூடியது பேரானந்த நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க, எதுவுமே நிலையானது கிடையாது, நம்ம போகும் பொழுது பேரின்ப நிலை மட்டும்தான் நிலையானது, எந்த பொருளோ மக்களோ உறவினர்களோ சொத்துக்களோ எதுவுமே நம்ம கூட வராது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆண்ற பெண் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பழமை தானே தவிர தான் அப்படிங்கிறது தான் வந்து நிலையானது, அதை தான் நம்ம வந்து உணரணும், அதுதான் பேரின்ப நிலை அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது பாயிண்ட்ல அமைதி நிலை என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாடலை நமக்கு கொடுத்திருக்கிறது யாரு, செய்யது ஆசிய உம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க தான். இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த ஆசிய உம்மான்றவங்க வந்து சீதக்காதி மரபு வழி வந்த ஹபீபு முகமது மரைக்காயருக்கும் ஹபீபு உம்மாவுக்கும் மகளாக பிறந்தவர் தான் யாரு, இந்த செய்து ஆசிய உம்மா அப்படின்றவங்க. இவங்க வந்து கல்வத்து நாயக்கத்தோட சீடர். நான் சீடர்னோன்னு இடைக்காத்து சித்தரோட சீடர் யாருன்னு பார்த்தோம் நம்ம சித்தர் பாடல்கள்ல. இங்க இந்த ஆசிய உம்மா அப்படின்றவங்க யாருடைய சீடர், கல்வத்து நாயக்கத்தரோட சீடர். இவங்க வந்து மெய்ஞான தீப ரத்னம் அப்புறம் மாலிகா ரத்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல்களை அரபு தமிழ் வடிவத்துல எழுதியிருக்காங்க. இந்த பாடல்கள் எல்லாம் மெய்ஞான பாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுப்பு நூல்ல இடம் பெற்றிருக்கு. அப்ப நமக்கு இவங்க 2 நூல்கள் எழுதியிருக்காங்க. அந்த யாருடைய சீடர், அப்புறம் அவங்க அம்மா அப்பா பேர் என்ன, இதெல்லாம் பார்த்துட்டோம். சூபித்துவம்னா என்னன்னு பார்த்தோம், அதனுடைய நோக்கம் என்ன, அடிப்படை தத்துவம் என்ன, எங்க இருந்து அது உருவானுச்சு, அது எல்லாமே பார்த்துட்டோம். ஓகே.
அடுத்தது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த பாடலுடைய பொருள். இதுதான் நான் சொன்னேன், அறிவுல தெளிவடைகிறது, உறவினர்கள் இது, அப்புறம் வந்து தான்ற நிலை அறிகிறது. ஃபோர்த் பாயிண்ட் வந்து அமைதி நிலை. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சர்வ சமய சமரச கீர்த்தனைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சர்வ சமய சமரச கீர்த்தனைகள்னா என்ன அப்படின்னா இது வந்து சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று வந்து கீர்த்தனை. அதாவது 96 வகையான சிற்றிலக்கியங்கள் உண்டுன்னு நம்ம அடிக்கடி சொல்றோம். ஸோ அதுல ஒண்ணுதான் என்னது இந்த கீர்த்தனை அப்படிங்கிறது. இது நமக்கு கீர்த்தி அப்படின்ற சொல்லுக்கு புகழ், இசை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருள்கள் உண்டு. கீர்த்தனை அப்படிங்கிறத இசை பாடல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இசை கூறுகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இதை கீர்த்தனை அப்படின்னு நம்ம சொல்றோம். ரொம்ப முக்கியமானது என்னது? சிற்றிலக்கிய வகையில ஒண்ணு கீர்த்தி அப்படின்னா புகழ், இசைன்னு அர்த்தம். கீர்த்தனை அப்படின்னா இசை பாடல்னு சொல்றோம். இசை கூறுகள் நிறைய இருக்கிறதுனால இதை கீர்த்தனை அப்படின்னு சொல்றோம். சிந்து அப்படிங்கிற பாடல் வகையை வந்து கீர்த்தனையாக வளர்ச்சி பெற்றுள்ளது. எந்த பாடல் வகை கீர்த்தனையாக வளர்ச்சி பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டா சிந்து அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த பாடல் வகை தான் கீர்த்தனையாக வளர்ச்சி பெற்று இருக்கு. ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கீர்த்தனைகளை வந்து சுரத்தை விட சொற்களுக்கு தான் முக்கியத்துவம். அதாவது எந்த அந்த ஸ்ருதி சுரம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு அதை விட இங்க எதுக்கு முக்கியத்துவம் தராங்க? சொற்களுக்கு முக்கியத்துவம் தராங்க, பொருட்களுக்கு முக்கியத்துவம் தராங்க. இந்த பாடல்கள் வந்து பல்லவி, அனுபல்லவி, சரணம் அப்படின்னு சொல்லிட்டு 3 நிலைகள்ல அமையப்படுது. அப்ப கீர்த்தனை பாடல்கள் எத்தனை நிலைகள்ல அமையப்படுதுன்னு கேட்டாங்க அப்படின்னா பல்லவி, அனுபல்லவி, சரணம் அப்படின்னு சொல்லிட்டு 3 நிலைகள்ல அமையப்பெறுது. 17ஆம் நூற்றாண்டுல தோன்றி வளர்ந்த இந்த சிற்றிலக்கிய வடிவம் பிற்காலத்துல மக்களோட சிக்கல்களையும் பேச தொடங்குது. அதாவது கீர்த்தனைகள் அப்படின்னும் பொழுது நம்ம என்ன நினைச்சிருப்போம், பக்தி பாடல்கள் அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா இங்க அப்படி கிடையாது, மக்களோட சிக்கல்களையும் பேசக்கூடியதாக இந்த கீர்த்தனையோட வடிவம் வந்து மாற தொடங்கியிருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு குடும்ப சம்பந்த கீர்த்தனை கொடுத்திருக்காங்க. அதாவது தாய் தந்தையரை வணங்குதல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா மாயூரம் வேதநாயகர் அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த பாடல்ல என்னென்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அதாவது நம்மளுடைய தாய் தந்தையர் நமக்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே சொல்ற விஷயமா இந்த பாடல் வந்து இருக்கும். ஸோ பாடலுடைய வரி பார்த்திடலாம். உடல் உயிர் சகலமும் நீர் தந்ததே அன்றி உண்டோ இனி வேறு, அடரும் உலகெல்லாம் உமக்களித்தாலும் ஆமோ கைமாறு. அதாவது உடல் உயிர் அப்புறம் எல்லாமே நீங்க தந்தது. உங்களுக்கு வந்து நம்மளுடைய உடல் உயிர் எல்லாமே வந்து நம்ம பேரண்ட்ஸ் தந்தது தான், அதாவது தாய் தந்தையர் தந்தது தான். இல்லைன்னா நமக்கு இந்த உடல் உயிர் எதுவுமே கிடையாது. அப்ப இதுக்கு வந்து இந்த பரந்த உலகத்தையே உங்களுக்கு கொடுத்தாலும், கைமாறா கொடுத்தாலும் அது வந்து ஈடாகாது அப்படிங்கிறது தான் இங்க கொடுத்துருக்காங்க. அடரும் உலகெல்லாம், அடரக்கூடிய அதாவது இந்த பரந்த உலகத்தை உங்களுக்கு அளித்தாலும் இது கைமாறா ஆகாது.
தேனினும் அமிர்தினும் இனிதே எனக்கு நீர் செப்பிய தாலாட்டு. அதாவது தேனை விட அமிர்தத்தை விட இனிமையானது நீங்க எனக்கு கொடுத்த அந்த தாலாட்டு அப்படிங்கிறது. நீங்கள் எனக்காக பாடின அந்த தாலாட்டு பாடல் வந்து தேனை விட இனிமையானது, அமிர்தத்தை விட இனிமையானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டுக்கு ஈக்குவலா எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வானினும் அமரர்க்கு வருமோ இதுபோல் மங்கள திருப்பாட்டு. வானத்துல உள்ள அந்த தேவர்கள் இருக்காங்க இல்லையா? சோ அமரர்னா தேவர்களை தான் சொல்றாங்க. சோ அந்த தேவர்களுக்கு கூட இது மாதிரியான ஒரு பாட்டு வந்து கிடைச்சிருக்காது. சோ எனக்கு அது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலுடைய பொருள். இரவு முழுவதுமே தூங்காதிருந்து நீர் என்னை காத்தீரே, அரவு முதற் பல ஜந்துக்களால் வரும் ஆபத்தை தீர்த்தீரே. அதாவது இரவு முழுவதும் தூங்காம இருந்து நீங்க என்ன காப்பாத்துறீங்க. அரவுனா பாம்புன்னு அர்த்தம். சோ பாம்பு மாதிரியான ஜந்துக்களால் வரக்கூடிய ஆபத்தை வந்து நீங்க தான் எனக்கு வந்து இல்லாம என்னை பாதுகாத்தீங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தோளினும் மார்பினும் இடையினும் மே என்னை தூக்கி கொண்டே அலைந்தீரே. அதாவது தோள், மார்பு, இடை, இடைனா இடுப்புல வச்சிருப்பாங்களே, சோ அது மாதிரி எல்லா இடமும் என்னை தூக்கிட்டே அலைஞ்சிங்க. நீர் பஞ்ச காலத்தில் உள்ள சோற்றை எனக்கிட்டு நீர் பசி துளைத்தீரே. அதாவது அந்த பஞ்ச காலத்துல கூட சோறை வந்து நீங்க சாப்பிடாம எனக்கு கொடுத்துட்டு நீங்க வந்து பசி இல்லாம பசியோட இருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அவங்க செஞ்ச அந்த சாக்ரிஃபைஸை ரிமைண்ட் பண்ற மாதிரி தான் அந்த பாடல் வந்து இருக்கும். துளைத்தீரே. அடுத்தது பாத்தீங்கன்னா மண் பிள்ளை ஆயினும் தன் பிள்ளை என்றனை மகிழ்ந்தாதறிந்தீரே, பண்புடன் என் பொருட்டாக நீர் பலரையும் பணிந்து உபசரித்தீரே. அதாவது மண் பிள்ளை அப்படின்னும் பொழுது ஏதாவது குறைகள் இருந்தாலும் நீங்க வந்து என்ன உங்க பிள்ளை அப்படிங்கிறதுனால மகிழ்ச்சியோட ஏத்துக்கிட்டீங்க. ஏதாவது குறைகள் என்கிட்ட இருந்தாலும் நீங்க என்னை வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க. எனக்காக நீங்க நிறைய பேர்ட்ட வந்து பணிஞ்சு மரியாதை செஞ்சீங்க. அதுக்கெல்லாம் எனக்காக தான் நீங்க எல்லாத்தையுமே அதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு ஒரு சுகம் வரின் உமக்கு வந்தது போல் எக்களிப்படைந்தீரே. எக்களிப்புனா களிப்புனா மகிழ்ச்சி, எக்களிப்புனா பெரும் மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். அதாவது எனக்கு ஒரு சந்தோஷம், சுகம்னா மகிழ்வு வருது, இன்பம் வருது அப்படின்னா அதை உங்களுக்கு வந்த மாதிரி நீங்க மனம் மகிழ்ந்தீங்க. அதே மாதிரி என்னது, எனக்கு ஒரு துயர் வரில் உமக்கு வந்தது போல் ஏங்கி உள்ளுடைந்தீரே. எனக்கு ஒரு துன்பம் வந்தா உங்களுக்கே வந்த மாதிரி அந்த உள்ளம் உடைந்தீரே அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்திருக்காங்க. அடுத்தது இளமை பருவத்தில் என்னால் வரும் துன்பம் எல்லாம் பொறுத்தீரே. அதாவது இளமை பருவத்துல நான் கொடுத்த எல்லா துன்பங்களையும் நீங்க பொறுத்துக்கிட்டீங்க. தளர்ந்த பருவத்தில் உம்மால் வரும் துன்பம் சகிப்பது பெரும் சீரே. அதாவது உங்களுடைய தளர்ந்த வயது, அதாவது முதுமையான வயதுல நீங்க கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் வந்து பொறுத்து கொள்வதுதான் நான் பெற்ற பெரும் பேறு அப்படின்னு சொல்லிட்டு தாய் தந்தையரை எப்படி போற்றணும் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயூரம் வேதநாயகர் அவர்கள் எழுதின அந்த பாடல் வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. இத்தகைய கீர்த்தனை பாடல்களை சமரச நோக்கோடு பாடியவர் யாரு? மாயூரம் வேதநாயகர் தான். இவர் பாடிய இசைப்பாடல் நூல் வந்து சர்வ சமய சமரச கீர்த்தனைகள் அப்படின்னு சொல்றோம். அப்ப சர்வ சமய சமரச கீர்த்தனைகள் பாடல்களை பாடினது யாரு? மாயூரம் வேதநாயகர். இந்த நூல் பெயருக்கு ஏற்ப எல்லா சமயங்களுக்கும் பொதுவான இசை பாடல்களை பாடியிருக்காரு. சமுதாய கருத்து, அறநெறி கருத்து, தாம் வாழ்ந்த கால சூழலுக்கு ஏத்த மாதிரி அந்த கீர்த்தனை வந்து பாடியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த நூல்ல 192 கீர்த்தனை பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. இதுல இந்த சர்வ சமய சமரச கீர்த்தனையில 192 கீர்த்தனை பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வேதநாயகர் இவற்றை தேவதோத்திர கீர்த்தனைகள், ஈஸ்வர வருடத்து பஞ்சத்தை பற்றிய கீர்த்தனைகள், கீதோபதேச கீர்த்தனைகள், உத்தியோக சம்பந்த கீர்த்தனைகள், குடும்ப சம்பந்த கீர்த்தனைகள்னு சொல்லிட்டு 5 வகையா வகைப்படுத்தியிருக்காரு. இப்ப நம்ம பார்த்தது வந்து குடும்ப சம்பந்த கீர்த்தனை தான் பார்த்தோம். இதே மாதிரி இன்னும் 4 இருக்கு. டோட்டலா ஒரு 5 வகையா இவர் வந்து வகைப்படுத்தியிருக்காரு. வேதநாயகர் வந்து திருச்சிக்கு பக்கத்துல உள்ள குளத்தூர் அப்படின்ற இடத்துல பிறந்திருக்காரு. சிறு வயதிலேயே ஆங்கில பயிற்சி பெற்றிருந்ததுனால ஆங்கில அரசாங்கம் வந்து இவரை மாவட்ட நீதிமன்றத்துல மொழிபெயர்ப்பாளரா பணியில அமர்த்தியிருக்கு. என்னவா பணியாற்றியிருக்காரு? மொழிபெயர்ப்பாளரா பணியாற்றியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் தரங்கம்பாடி, சீர்காழி, மாயூரம் அப்படிங்கிற இடத்துல எல்லாம் மாவட்ட நீதிமன்றத்துல முன்சிப்பாக பணியாற்றியிருக்காரு. 1876ஆம் ஆண்டு வெளியான இவரோட பிரதாப முதலியார் சரித்திரம் அப்படிங்கிறது ஒரு புதினம். இது தமிழில் வெளியான முதல் புதினம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னது? பிரதாப முதலியார் சரித்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புதினம் தமிழ்ல வெளியான முதல் புதினம். இதை எழுதுனது இந்த மாயூரம் வேதநாயகர் அவர்கள் தான். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பாத்தீங்கன்னா பாடலுடைய பொருள் வந்து நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, அதுதான் இதுல இருக்கும். என்னது? உடல் பொருள் எல்லாமே நீங்க தந்ததுதான், இதுக்கு எதுவுமே கைமாற ஆகாது. அதே மாதிரி அமிர்தத்தை விட தேனை விட இனிமையானது நீங்க கொடுத்த தாலாட்டு பாடல். அது வந்து தேவர்களுக்கும் கிடைக்காதது. இரவு முழுவதும் நீங்க தூங்காம இருந்து என்னை வந்து காப்பாத்துனீங்க. பாம்பு அது மாதிரியான உயிர்கள்ல இருந்து வரக்கூடிய துன்பங்கள்ல நீங்க காப்பாத்துனீங்க. செல்லும் இடங்களுக்கெல்லாம் தோல்லையும் மார்புலையும் இடையிலையும் வச்சு தூக்கி வளைஞ்சிங்க. பசியை மறந்து எனக்கு வந்து அந்த சோறை கொடுத்தீங்க. குறைகள் இருந்தாலும் என்னை வந்து உங்க பிள்ளைங்கிறதுனால ஏத்துக்கிட்டீங்க. எல்லாத்தையும் எனக்காக பணிஞ்சு போனீங்க. எனக்கு ஒரு இன்பம் வந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு வந்த மாதிரி மகிழ்ந்தீங்க. எனக்கு ஒரு துன்பம் வந்தா உங்களுக்கு வந்த மாதிரி மனம் உடைந்தீங்க. இளமை பருவத்துல என்னுடைய துன்பங்கள்லாம் பொறுத்துக்கிட்டீங்க. முதுமையால உங்களுக்கு அந்த துன்பங்களை வந்து நான் பொறுத்து கொள்வதுதான் நான் பெற்ற பெரும் பேறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா? நான் பாடலுடைய பொருள் வந்து அந்த பாடல் வரியில வரும்பொழுதே உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிட்டேன். ஓகே, இப்ப நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தது என்ன என்ன அப்படின்னா சிற்றிலக்கியங்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். ஸோ அந்த சிற்றிலக்கியத்துல அந்த சூபித்துவத்தை பேஸ் பண்ணி ஆசிய உமா அவர்கள் எழுதின ஒரு பாடல் பார்த்தோம், கன்னி வகை பாடல். அந்த ஆசிரியரை பத்தி பார்த்தோம். அதே மாதிரி சர்வ சமய சமரச கீர்த்தனையில குடும்ப சம்பந்தப்பட்ட கீர்த்தனை மாயூரம் வேதநாயகம் அவர்கள் எழுதினது. அப்புறம் அந்த மாயூரம் வேதநாயகத்தை பத்தியும் சில விஷயங்கள் நம்ம பார்த்தோம். ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடிக்கடி ரிவிஷன் பண்ணுங்க. அப்பதான் வந்து இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் மறக்காம இருக்கும். ஏன்னா புதுசா படிக்கிறதுனால எல்லாமே மறக்கும் அடிக்கடி. ஸோ வந்து நீங்க இடையில இடையில ரிவிஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த தலைப்புகள்லாம் மறக்காம இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோல நம்ம வேற ஒரு தலைப்பு பார்க்கலாம். Thank you.